முன்னையிட்டதி முப்புறத்திலே யானுமிட்டதி அப்படிம்பார். பின்னையிட்டதி தென்னிலங்கை. தென்னிலங்கைங்கிற வாசகத்துல ராமாயணத்தை டச் பண்ணிட்டார் பட்டினத்தார். தென்னிலங்கை. அது மாதிரி எதுக்குன்னு பாருங்க, நம்முடைய இந்த கருத்துகள் போய்கொண்டே இருக்கிற அந்த சூழல்ல ராமாயணத்திலே இந்த வேதங்கள் அறைகின்ற உலகெங்கும் விரிந்தனின் பாதங்கள் இவையனின் படிவங்கள் எப்படியோ ஓதங்கள் கடலன்றி ஒன்றினோடொன்றோவா பூதங்கள் திருமுறைந்தால் அவை உன்னை பொறுக்குமோன்னு கேட்டான் ராதன். இப்படி பல அடியார்களை இதிலே பார்க்கிறோம். இன்னும் அப்படியே சொல்லிக்கொண்டே போனால் பல பேருக்கு மோட்சம் அளிக்கிறான். இதுல அந்த வாலிவதை படலம் ஒரு முக்கியமான ஒரு இடம். ராமன் மீது எல்லோரும் உண்மையிலேயே எனக்கும் கூட அதுல ஒரு மாறுபாடு உண்டு. உண்மையிலேயே ராமன் மீது எல்லோருக்கும் அந்த ராமனுடைய அந்த அதுவரை நடந்த ராமன் அந்த இடத்துல மாறுபடுகிறான். கம்பராமாயணத்திலேயே ராமன் விட்ட அம்புகளிலேயே தடுத்து நிறுத்தப்பட்ட ஒரே அம்பு வாலி மீது பாய்ந்த அம்பு மட்டும்தான். அம்பு அப்படியே பிடிச்சிடறான், மத்த அம்பெல்லாம் பிடிக்கல. இப்படி அம்பை பிடிச்சோன்னு ராமன்னு போட்டிருக்கு. ஆகா, ராமன் அல்லவா வந்திருக்கிறான்னு அந்த வாலி என்ன பண்றான், ராமா நீ இப்படி செய்யலாமா? அப்ப இவன் சொல்றான், இல்ல இல்ல நீ இந்த மாதிரி பெண்ணை கவர்ந்தது, உரிமையை கவர்ந்ததா? இல்ல நாங்க விலங்குகளப்பா, நாங்க யாரோட வேணாலும் யார் வேணாலும் இருப்போம், நாங்க மனுஷ கூட்டம் கிடையாது. நான் சுக்ரீவனுடைய மனைவியை கவர்ந்தது தவறு அல்லங்கிறான். அப்ப இவன் சொல்றான், இல்ல இல்ல நீ அப்படி செய்யக்கூடாதுப்பா, நீங்க எல்லாம் வந்து மே முற்பிறவியில நீங்க எல்லாம் வந்து இவர்களுடைய மைந்தர்களா வந்தவங்க, அதனால நீங்க வந்து நியாயப்படி நீங்க நடந்துக்கணும் அப்படின்னு. அப்ப அவன் சொல்றான், நியாயப்படி நாங்க உண்மையிலேயே அப்படி நடக்கணும்னா நீ மறைஞ்சிருந்து கொள்ளலாமான்னு கேட்டான். எவ்வளவு பெரிய கேள்வி பாருங்க இதெல்லாம். இப்படி சொல்லும் போது ராமனால பதில் சொல்ல முடியாம அதுக்கு லக்ஷ்மணன் பதில் சொல்லுவான். ராமன் நிப்பாட்டினான் பதில. அங்கே ராமனுடைய பதில் நிறுத்தப்படுகிறது, ராமனுடைய பேச்சு அங்கே நிறுத்தப்படுகிறது. ராமன் பதில் சொல்வதற்கு முடியாதவனாக போகிறான். அது ஒரு இடம். அதுக்கு பல அர்த்தங்களை நம்ம சொல்லுவோம். அது வந்து ஆயிரக்கணக்கான அர்த்தம். கம்பராமாயணத்துல இதான் அர்த்தம். அது மாதிரி என்னதான் இருந்தாலும் வாலி வதம் செய்யப்படவில்லை, தவறு, மோட்சம் அடைந்தான் என்பதுதான் உண்மை. வாலி மோட்சம் அடைகிறான். அதனாலதான் அந்த இடத்துல சொல்றான், இந்த ராமங்கிற அந்த பானம் உள்ளுக்குள்ள ஊடுருவி வெளியே வரும்போது ராமபிரானுடைய பார்த்து புகழ்கிறான். அதனால அது ஒரு விஷயம்னு வச்சுக்கோங்க. இன்னும் அப்படியே இந்த வாலிவதை படலத்தை தாண்டி இந்த கம்பராமாயணத்தினுடைய போக்கு போய்கொண்டே இருக்கிறது. அதிலே பல இடங்களிலே பார்க்கிறோம் அனுமனுடைய செயல்பாடுகள். அனுமன் வந்து கம்பராமாயணம் எங்கெல்லாம் சொல்றோமோ அங்கெல்லாம் அனுமன் இருப்பானாம், அனுமன் அமர்ந்து கேட்பானாம். அதுலதான் அண்ணன் அழகா முதல்ல சொன்னாங்க, இந்த நிகழ்ச்சி துவக்கத்திலேயே துபாயிலிருந்து அவருடைய தூதனாக இவர் வந்திருக்கிறார்னு. கம்பராமாயணத்துல அனுமனுக்கு ராம தூதன் தான் பேரு. ஒருவேளை அண்ணன் அனுமனாகவே என்னை சொன்னாரான்னு கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும்.
ஏன்னா அவங்க சொன்ன உவமை அப்படித்தான் இருந்துச்சு, இந்த இடத்துல அப்படித்தான் அதை சிந்திக்கிற மாதிரி எனக்கு வருது. இருந்தாலும் பரவாயில்ல, அனுமன் வந்து அரியணை அதை ரொம்ப அழகா சொன்னா, அஞ்சிலே ஒன்று பெற்றான், அஞ்சிலே ஒன்றை தாவி, அஞ்சிலே ஒன்றை காக்க அரியற்காக ஏகி, அஞ்சிலே ஒன்று பெற்று அணங்கை கண்ட எல்லார் உள்ள அஞ்சிலே ஒன்று வைத்தால் அவன் நம்மை அழித்து காப்பான். அதாவது எவ்வளவு அருமையான பாடல்களை தந்திருக்கிறது கம்பராமாயணம். கம்பராமாயணத்தினுடைய அந்த போக்கு போய் எல்லாருக்கும் தெரியும். அந்த கதையில முக்கியமான விஷயங்களை மட்டும் நம்ம பேசுறது தான். இப்படி பல விஷயங்கள் போகிறது. இதிலே ராவணன், அப்புறம் சூர்பனகை வருகிறாள். ராவணனுடைய சந்திப்பம் வர்றதுக்கு முன்னாடி சூர்பனகை வருகிற போதுதான் ராவணன் அந்த இடத்துலையும் விளையாடுறான். ராவணன் அந்த இடத்துல செய்திருக்க வேண்டியது அல்ல அந்த செயல், விளையாட்டு நிகழ்வு. சூர்பனகை வருகிறாள், அழகுரு கொண்டு வருகிறாள். அப்ப ராமன் கிட்ட பேசுறா, ரொம்ப அழகு, அது ரொம்ப அழகா எழுதுவான். பஞ்சு விடு விஞ்சு விடு பல்லவ மனுங்க இப்படி வந்தா ரொம்ப அழகான்னு. அதெல்லாம் சரி, வந்து நிக்கிறா சூர்பனகை, ரொம்ப மயில் போல நிக்கிறாளே, இவ யாருன்னு ராமனுக்கு வந்துச்சு ஒரு சந்தேகம். நீ யாருங்கிறா. இல்ல இல்ல, நான் வந்து அரக்க குலத்திலே பிறந்தாலும் கூட நான் வந்து தவம் மேற்கொண்டு இந்த அழகுருவை பெற்றுக்கொண்டவள், விச்சிரவசுவினுடைய மகள், பிரம்மனுடைய பேத்தி, இப்படிலாம் சொல்றா எல்லாம். சரின்னு கேட்டுக்கிறான் ராமன். ஆனால் வரும்போதே ஒரு வார்த்தை சொன்னான், உன் வரவு தீதியில் வரவாகுகன்னா. உன் வரவு கெட்ட வரவா இருக்கக்கூடாது, நல்ல வரவா இருக்கணும். எப்பவுமே நம்ம வரும்போது நல்லபடியா வாங்க, நல்லபடியா போயிட்டு வாங்கன்னு தான் சொல்லுவோம் நம்ம ஊர்ல. வேற எதிர்மறையான வாசகத்தை சொல்லி சொல்ல மாட்டோம். இப்ப ரெண்டு பிள்ளைகளை மரத்துல ஏத்தி விட்டாங்களாம் ஒரு ஒரு சோதனைக்காக. தம்பி நல்லா புடிச்சுக்க அப்படின்னு சொன்னாலாம் ஒரு பிள்ளைய, இன்னொரு பிள்ளைய விட்டுறாத அப்படின்னாலாம். இந்த விட்டுறாதன்ற பிள்ளை விட்டுருச்சு, நல்லா புடிச்சுக்கிற பிள்ளை நல்லா புடிச்சிருச்சு. இந்த சொல்ற வாசக வாசகத்திலேயே விட்டுறாதே அப்படின்னா அதை விட்டுறணுங்கிற ஒரு வாசகம் வந்து எதிர்மறையாக உள்ளுக்குள்ள இருக்கு. நல்லா புடிச்சுக்கங்கிறது வேற எதுவுமே கலப்படம் இல்லை, அது முழுக்க முழுக்க நேர்மறையா இருக்கு. நம்ம ஊர்ல ஆட்சிமார்கள் அதை ரொம்ப அழகா பயன்படுத்துவாங்க. முத்தானே எப்படின்னு சொல்றேன், உதாரணத்துக்கு ஒரு உதாரணம், சின்ன உதாரணம். நம்ம ஊர்ல இந்த ஒண்ணுமே போடாம ஒரு குழம்பு வைக்கிறது ஒரு குழம்பு கண்டுபிடிச்சா பாருங்க, அதுக்கு பேரு சும்மா குழம்புன்னு பேரு. அது வந்து எதுவுமே போடாம அப்படி ஒரு குழம்பு உலகத்துல இருக்குங்கிறத வந்து எவனுக்கு அது கேளுங்க. அது என்ன சிறப்புன்னா அதுக்கு வந்து நான் தான் சொல்ல வரேன், ஒவ்வொரு ஊர்லயும் ஒவ்வொரு குழம்பு.
பக்கம் லட்சுமி குழம்பு,
சும்மா குழம்புன்னு சொல்லக்கூடாது. சில ஊர்கள்ல அது இளம் குழம்பு,
வெந்தய குழம்பு,
சில இந்த வெந்தய குழம்பு, வெறும் குழம்பு, சும்மா குழம்பு, வெந்தய குழம்பு, சில ஊர்கள்ல மொட்டை குழம்பு. இதெல்லாம் உண்மை நான் சொல்றது. இதை இப்படிலாம் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி மங்களகரமா நேர்த்தியா நேர்மறையா லட்சுமி குழம்பு அப்படிங்கிறாங்க பாருங்க.
வளையப்பட்டியில வளையப்பட்டி வளையப்பட்டி பண்ண வராதுல.
ஆமா, லட்சுமி குழம்புனா என்ன அர்த்தம்னா, எங்க உங்க வீட்டுல என்ன குழம்புனா, எங்க ஊர்ல வெறும் குழம்பு அப்படின்னா நல்லாவா இருக்கு?
உங்க உங்க வீட்டுல என்ன குழம்புனா, எங்க வீட்டுல வெறும் குழம்பு அப்படின்னா சொல்ல நல்லா இருக்கா? இல்ல லட்சுமி குழம்பு அப்படின்னா அதுல ஒரு ஒரு மங்களத்தை ஏற்றி சொல்வது, ஒரு சாதாரண நடக்கிற ஒரு விஷயத்துல நேர்மறையாக சொல்வது, அதானே அழகு எப்பவுமே. அது மாதிரி இந்த எதுக்கு இதை சொல்றேன்னா, அந்த சீதையை திருமணம் பண்றதுக்காக ராமன் வந்த போது மிதிலா நகரத்தில் பிறந்த கொடி வா வா ராமா வந்து உனக்காக காத்துக்கிட்டு இருக்கா சீதை, கல்யாணம் பண்ணி தூக்கிட்டு போ அப்படின்னு கூப்பிட்ட மாதிரி இருந்துச்சான். அது வந்து கம்பனுடைய கற்பனை, தற்குறிப்பேற்றாணி. சிலப்பதிகாரத்துல அது இளங்கோ வேற மாதிரி பயன்படுத்துவார். மதுரையினுடைய மீனக்கொடி வராத வராத வாரல் என்பன போல் மறித்து கை காட்ட வந்துராத கோவலன் கண்ணகி ரெண்டு பேரும் வந்துராதியப்பா வந்தியன்னா கொடி பறக்குது இயல்பா, அது பாட்டுக்கு பறக்குது மீனக்கொடி. ஆனா எப்படி இளங்கோ பாடுறான், வந்துராதிய வந்தியன்னா உங்க உயிர் போயிருமே கோவலா வராத வராதேன்னு இப்படி இப்படி கையாண்டுச்சான். அப்படி பறந்துச்சேன்னு பாடினான். ஏ அது வந்து க இளங்கோ. இவன் என்னன்னா இல்ல இல்ல வாங்க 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 வாங்கன்னு சொல்லிச்சான். ஏன்னா உனக்கா நீ காத்துக்கிட்டு இருக்கா, நீ தயவு செய்து வாங்கணும்னு அப்படி மாடத்துல நிக்கிறா சீதை. பார்த்தா ராமன். அதான் நம்ம ஊர் கவிஞர் எழுதினாரு, ரொம்ப அழகா எழுதினாரு. என்னன்னா, புருவம் எனும் வில் வளைத்தாள் சீதை. ராமனா போய் வில்ல ஒடிச்சா இல்ல, அதுக்கு முன்னாடி அவ ஒரு வில்லு ஒடிச்சிட்டா. மாடத்துல ஒரு பாறை பார்த்தோம், இந்த புருவம் என்கிற வில்லால ஒரு பாறை பார்த்து அப்படி ஒரு ஒரு வில் ஒடிச்சா பாருங்க. இந்த புருவம் எனும் வில் வளைத்தாள் சீதை, அந்த போதையிலே வில்லுடித்த பயல்தான் ராமன் தான். அந்த போதையிலே வில்லுடித்த பயல்தான் ராமன். இது புது கவிதை. அப்படி ஒரு நேர்த்தி அந்த கவிதையில இருந்தது. இதை விட என்ன சிறப்பு தெரியுமா? நம்ம ஊர்ல சொல்லுவோம், நாங்க வழக்கறிஞர்னால எல்லாம் இப்ப கலந்துருக்கு. ராமாயணம் வந்து அத்தனையிலே இருக்கு, சட்டத்துல கூட இருக்கு. ஒரு இடம் வாங்கணும்னா முதல்ல போய் என்னென்ன வாங்குவோம் சர்டிபிகேட்டு? அதுக்கு என்ன தமிழ்ல பேரு? என்கம்பரன்ஸ் சர்டிபிகேட்னு சொல்லுவோம், ஈஸி. அதுக்கு தமிழ்ல பேரு வில்லங்க சான்றிதழ்னு பேரு. இந்த வில்லங்கம்ங்கிற வார்த்தை எங்க இருந்து தெரியுமா முதல்ல வந்துச்சு? ரொம்ப பேர் தெரியாது. இந்த சீதையை திருமணம் பண்றதுக்கு இந்த தசரதன் ஒரு மிகப்பெரிய இடையூறா, ஒரு மிகப்பெரிய அங்கமா வில்ல வச்சிருந்தான். அந்த வில் அங்கமானதுனாலதான் அதுக்கு பேரு வில்லங்கம்னே பேராச்சுங்க. என்னன்னே அதைத்தான் சொல்றான் பாருங்க, ரொம்ப அழகா. வள்ளல் மனத்தை மகிழ்ந்து நின்றால் கொள்ளன முன்பு கொடுப்பதையெல்லாம் பிள்ளை மனத்தவன் என்ன கொள்ளன முன்பு கொடுப்பதையெல்லாம் அதை எடுத்துக்க. அவன் கேட்கறதுக்கு முன்னாடி கொடுன்னு கொடுக்கறதுக்கு முன்னாடி இந்த பிள்ளைக்கு முன்னாடி கொண்டாந்து பிள்ளை கொண்டாந்து போட்டிருக்கீங்களே. அவன் சின்ன பிள்ளை ராமன், அவன் சின்ன பையன், அவன் சின்ன பையன்ல நிக்கிறான். அவன் முன்னாடி கொண்டாந்து இவ்வளவு பெரிய தனுசு சிவதனுசு கொண்டாந்து போட்டிருக்கீங்களே, நியாயமா அப்படின்னு மக்கள் கேட்டாங்களாம். கொள்ளன முன்பு கொடுப்பதையெல்லாம் வெள்ளம் அணைத்தவன் வில்லை எடுத்து பிள்ளை முன்னிட்டது பேதமை என்பார். இந்த என்ன ஜனங்களுக்கு என்னன்னா அப்ப பேதம் முடிச்சிருச்சா? ஆஹ் பேதமையா இருக்கானே இப்படி இவன் முன்னாடி கொண்டாந்து வில்ல போட்டிருக்காங்க அப்படின்னு மக்கள் சொல்கிற அளவிற்கு ராமனை மக்கள் ஏற்றுக்கொண்டார்கள். அப்படி ஒரு அழகன். அது மாதிரி ரொம்ப நிறைய செய்திகளை சொல்லிக்கொண்டே போகலாம். அப்படி வந்து பாருங்க, நான் எதுக்கு இது எல்லாம் உங்களுக்கு பல விஷயங்கள் அப்படியே உள்ளுக்கு ராமாயணத்துல அழகழகாக புதிந்திருக்கிறது. சீதையினுடைய வில்லங்கம்ங்கிற வாசம் இதுல இருந்து தான் வந்தது. இப்படி பல விஷயங்களை சொல்லிக்கொண்டே போகிற போது நம்முடைய இந்த சூர்பனகை வருகிறாய், தீதில் வரவாகுக அப்படின்னு சொன்னான். நான் எங்க விட்டாலும் கரெக்டா அங்கே போயிடுவேன். நீங்க எவ்வளவு தூரம் மிஸ் பண்ணாலும் கரெக்டா அந்த இடத்துக்கு வந்துடுவேன். ஆஹ் அது வந்து இந்த பேச்சுக்கலையினுடைய மிகப்பெரிய பயிற்சி. அது வந்து நீங்களாம் அழகா கேட்கறதுனால சில ஊர்ல போனா கேட்க மாட்டாங்க தெரியுமா? நரசிம்மரா பிறந்த மாதிரி உட்காந்துருப்பாங்க.
சிரிக்கவே மாட்டாங்க தானே, ஒரு மேலும் சிரிக்க. அன்னைக்கெல்லாம் ஒரு ஊர்ல போய் வரிசையா சர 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 முப்பது நாற்பது ஜோக் சொன்னேன், ஒரு மேலும் சிரிக்கவே இல்லை. முப்பத்தோராவது ஜோக்கு முன்னாடி அந்த பெரிய மனுஷன் மட்டும் கிக்கின்னு சிரிச்சாரு. நான் கீழே இறங்கி நீதாயா உண்மையான ரசிகன், அப்பதான் போட முட்டா பிள்ளை, நீ முதல்ல சொன்ன ஜோக்கு அர்த்தம் இப்பதான் வழங்கிச்சாரு. அதுல வேற ரொம்ப பேர் இன்னைக்கு வந்து எல்லாத்தையும் நாடகம் கிடகம் போக்குவரத்து எல்லாம் விட்டுவிட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு இங்க வந்து மகிழ்ச்சியா உட்கார்ந்து கேட்கறீங்கன்னா அது பெரிய விஷயம். ஏன்னா இன்னைக்கு வந்து தொலைக்காட்சியை வந்து துறப்பதே மிகப்பெரிய துறவி, மிகப்பெரிய துறவுக்கு சமானம். தொலைக்காட்சிகளை திறந்து விட்டு வருது. அதுல வந்து நிறைய பேர் வந்து நீங்க பாக்குறது பாத்தீங்கன்னா எல்லா வீட்லயும் நாதஸ்வரம் ஊதிடுறாங்க சரியா. எங்க ஊர்ல தங்கம்னு ஒரு நாடகம் மாதிரி போட்டாங்க, நிப்பாட்டிட்டேன். இப்ப வேற மாதிரி எல்லாம் மாறிடுச்சு. இப்ப வைதேகியா இந்த நிறைய வருது. ஆமா நிறைய வருது. அதுல வந்து பாருங்க, அதுல நிறைய பேர் ஆண்கள் உட்பட எல்லாம் பேரெல்லாம் சொல்றாங்க, நல்லா இருக்கு. ஏன்னா அன்னைக்கு மெட்ராஸுக்கு ஒரு போனேனே, ஒரு ஆம்பளை டிவி பார்த்து கண்ணீர் விட்டு அழுதுட்டு இருந்தானே. நாம நீ எல்லாம் ஒரு ஆம்பளையா டிவி சீரியல் பார்த்து அழுகலாமான்னு. அதுக்கு சொன்னா நல்லா பாரு ராமநாதன், அது டிவி சீரியல் இல்லை, என் கல்யாண கேசட்டான். அவன் அவன் அந்த கல்யாண கேசட்டை பார்த்து அழுகிறான்னா அவன் நிலைமை எப்படி இருக்கும் பாத்துங்க. ஆமா இப்பதான் உண்மையிலேயே ரசிச்சு சிரிச்சிருக்காங்க எல்லாரும். அப்ப அவங்க நிலைமை எப்படி இருக்குங்கிறது இத்தனை வயசுக்கு அப்புறம் தெரியுது நமக்கு இங்க. இருந்தாலும் பரவாயில்ல, தொலைக்காட்சிகளை திறந்து நீங்க இத்தனை பேர் வந்து நல்லா கேட்கிறீங்க, ரசிக்கிறீங்க. தீதில் வரவாகுகேன்னு சொன்னா பாருங்க, ராமன் சூர்பனகை வருகிறாள், உன்னுடைய வரவு கெட்ட வரவாக கூடாது, நேர்மறையா சொன்னான். அதான் நம்ம ஊர்ல லட்சுமி குலம்னு சொன்னோம். இப்படி வரிசையா ஒவ்வொன்றையும் சொல்லிப்பா. சூர்பனகை வருகிறாள், அப்ப வந்து பேசுறான் ராமன். அப்ப வந்து தீதில் வரவாகன்னா, நான் விச்சிரவசியின் மகள்னா, நான் பிராமண குடும்பத்திலே பிறந்தவள், அரக்கர் உருப்பெற்றவள், ஆனால் இன்னைக்கு நம்ம தவம் மேற்கொண்டு நான் ரொம்ப அழகியா மாறிட்டேன், மகிழ் போல மாறிட்டேன் அப்படின்னு இவன் கேட்கிறான். சரி பேர் என்னன்னு கேட்பான். காமவல்லிம்பா. காமவல்லி யோசிச்சுவான், இல்ல ராமன் இல்ல, அவ காமவல்லி. என்ன என்ன உனக்கு எதுக்கா நீ வந்திருக்க, நான் இப்ப என்ன பண்ணணுமா, நீனும் நானும் இணைந்து வாழ வேண்டும்னு கேட்பான். உடனே இவன் கேட்பான், அந்த இடத்துல சின்ன விளையாட்டு, அதை செஞ்சிருக்க கூடாதுதான். அவன் சொல்லுவான், நான் பிறந்தது சத்திரிய குலம், நீ பிறந்தது அந்தணர் குலம். அவ அந்தணர் குலத்துல இருந்து வந்தவதான். நான் பிறந்தது சத்திரிய குலம், நீ பிறந்தது அந்தணர் குலம், எனவே நாம ரெண்டு பேரும் சேருவதை விட விலகுறது தான் நலம்னா. அப்ப அவனுக்கு என்ன நோக்கம், ரெண்டு பேரும் ஒரு குலமா இருந்தா சரியா? இல்ல இது கேள்வி வருமா வராதா? இது கம்பன்ல மிகச் சரியான கேள்வி. இது ராமனே சொன்னது. நீ பிறந்தது அந்தணர் குலம், நான் பிறந்தது அரச குலம், எனவே நாம் விலகிறது நலம் அப்படின்னு ஒரு காரணத்தை சொன்னது விளையாட்டுன்னு கம்பன் எழுதினான். நான் உண்டாட்டம் கொண்டாடினா இந்த உண்டாட்டத்துலதான் வந்துச்சு பிரச்சனையே. அவ அவ அப்பவே போன விரட்டிருந்தா பிரச்சனை இல்லை. அப்படியே போன விரட்டி இருந்தாலும் ராமன் பக்கம் நம்ம வந்து ஒரு சில விஷயங்களை கேள்விகளை எழுப்புவதற்கு நியாயம் இருந்திருக்காது கம்பன்ல. இந்த இடத்துல ஒரு கம்பன் நிக்கிறான் ஒரு கேள்விக்குறியில ராமனை வைத்து. சரி, அப்ப சூர்பனகையோட விளையாடுறான். உடனே இங்க நீ இன்னும் பேசுனீங்கன்னா என் தம்பி வந்து உன்னோட பிரச்சனை பண்ணிடுவான். திரும்ப வந்து மறுநாள் வர்றா, மூ மூக்கருவட்டு போறா. அவன் மூக்கை வந்து அறுத்ததுதான் அங்க போய் சொல்றா. சூர்பனகை எவ்வளவு பெரிய கொடியவள்னு பாருங்க.
பெற்று, அதாவது கூட பிறந்த சகோதரன் முன்னாலேயே போய் சூர்பனகை சொல்றா. எப்படி? சீதையினுடைய அங்க அவயங்களின் அழகு குறித்து ஒரு சகோதரி கூட பிறந்த சகோதரனோடு சொல்லி, இப்படிப்பட்ட அழகு வாய்ந்தவள் இந்த காட்டுல இருக்கா, நீ அவளை எடுத்துக்க, ஆனா அவளுடைய புருஷன் ஒருத்தன் இருக்கான், அவனை நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு ஒரு டீலிங் அன்னைக்கே ஒரு பெண் ஒரு அரக்கியாக இருந்து நடத்தியிருக்கிறாள். சூதினுடைய அம்சமாக ஒரு பெண் காட்டப்பட்டாள் என்று சொன்னால் அப்படிப்பட்ட பெண்கள் தான் கம்பராமாயணத்தினுடைய மிகப்பெரிய ஓட்டத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு காரணமாக ஆகிறார்கள் அப்படின்னு கம்பன் எழுதுகிறான். அப்படியே சில பெண்கள் இருந்தார்கள், அரக்க குணம் படைத்தவர்கள் எல்லா இடத்தையும் காட்டுறான். ஆண்கள்ல ராவணன், இன்னும் சொல்ல போனால் மந்தரை, இன்னும் சொல்ல போனால் பெண்கள்ல வந்து சூர்பனகை, இந்த இப்படி ஒவ்வொருடைய இதையும் காட்டி எனக்கு ரொம்ப பிடிச்ச பாத்திரம் இதுல அப்படியே சொன்னோம்னா திரிசடை. இன்னும் எனக்கு ரொம்ப பிடிச்ச பாத்திரம் இதுல ரொம்ப பரதன் தான். நம்ம நிறைய பேசிட்டே போகலாம். ராவணனை வெற்றி கொண்டான், சூர்பனகிட்ட போய் சொல்றான், ராவணன் வர்றான், தூக்கிட்டு போறான், அந்த மானை பிடிக்க சொல்லி சொல்றான், மாரிசன் வர்றான். உண்மையிலேயே மானை பிடிக்க சொன்னது முற்போக்குவாதிகள்லாம் சொல்லுவாங்க, மானை பிடிக்க சொன்னது மான்கறி சாப்பிட்றதுக்கு தான், மான்கறியில அவங்க மேல ரொம்ப பிரியம் உள்ளவள், அதனாலதான் மான்கறியை பிடிக்க சொன்னாள், அதெல்லாம் பொன்மான் வந்தது மான்கறி சாப்பிட்றதுல ரொம்ப அதிக ஆர்வம் கொண்டவள் அப்படின்லாம். ஆனா வால்மீகி எழுதியிருக்காரு, வால்மீகியினுடைய ராமாயணத்துல அப்படித்தான் வருது, அதை வந்து வெளிப்படுத்துவாங்க. மானை பிடிக்க சொன்னது மான்கறி சாப்பிட அதல்ல. நம்முடைய தமிழ் சைவ வரலாற்று அடிப்படையில இந்தியால ஏன் அசைவம் அதிகமா ஆரம்ப காலம் தொட்டு இல்லைன்னா, நம்ம ஆதி காலத்துல இருந்தே நம்மள்ட்ட நூத்தி ஐம்பது வகையான பயிர்கள் இங்க விளைஞ்சிச்சு. வெளிநாட்டுல பன்னெண்டோ பத்தோ தான் இருந்தது ஆரம்ப காலங்கள்ல. அதனால அவங்களுக்கு இறைச்சியை தவிர வேற உணவு கிடையாது. நமக்கு சைவத்திலேயே சாப்பிட்டு வாழ முடியுங்கிற நிலை இருந்ததுனாலதான் சைவ உணவுகளை நாம் மேற்கொண்டோம். இன்னும் சொல்ல போனா மனிதனுடைய பல் அமைப்பே அசைவம் சாப்பிடுறதுக்கு தோதான பல்லு கிடையாது. அசைவத்தையும் அப்படியே சாப்பிட்டாலும் வேக வச்சு பக்குவப்படுத்தி எல்லா மனிதன் சாப்பிடணும். ஆனா கீரைகளையோ அல்லது காய்கறிகளையோ அப்படியே சாப்பிடலாம், செரிக்கும். நாம தான் சுவை கூட்டுவதற்காக அவிய வைக்கிறோமே ஒழிய, ஆனால் மாமிசங்களை அப்படி செய்யணுங்கிற அவசியம் இல்லை. அதான் சொல்லுவாரு வள்ளுவர், உன் உடம்பு பெருக்கிறதுக்காக இன்னொரு உடம்பை வெட்டி திங்கிறிய நியாயமானு கேட்பா. தன்னூன் பெருக்கிறதுக்கு பிரிவு உண்பான எங்கனம் ஆளும் அருள். உன்னோட எப்படா சாமி வந்து உட்காரும்? ஆனா அந்த சாமி கோயில தான் படைக்கிறோம். ஏன்னா அவங்களுடைய வாழ்க்கை முறை அது, அவங்க அப்படிதான் வாழணுங்கிற வாழ்க்கை. அது மாதிரி மாரிசன் இப்படி வருது, உடனே மானை பிடிக்க சொல்றான். உடனே அங்கிருந்து வந்து லக்ஷ்மண இடத்துல இவ சொல்றா, நீ வந்து அண்ணன் அங்கிருந்து கத்துறாரு, நீ போய் அவரை இப்ப காப்பாத்த போகலைன்னா நான் தீக்குள்ள விழுந்துருவேங்கிறான். அதனாலதான் தீக்குள்ள விழுந்துருவேன்னு இவ சொன்னதுனாலதான் நாதஸ்வரத்தை பத்தி சொன்னா நாதஸ்வரமே வந்துருச்சு. நாதஸ்வர நாடகத்தை தான் சொன்னேன், நாதஸ்வரத்தோட வந்துச்சாரு இப்ப. ஏன்னா மேளமும் சேர்ந்து வந்துச்சாரு. ஏன்னா இதெல்லாம் வந்தா நான் முடிச்சுக்கணும்னு அர்த்தம். இது ஒரு குறிப்பு அவரை முன்னாடி விட்டு காமிக்கிறது இந்த மாதிரி வந்துட்டு. அதாவது என்னன்னா, கடைசியில வந்து பாருங்க, ராவணனோடு போரிடுகிறார்கள், பல விஷயங்கள் நடக்கிறது. இதுல வந்து இந்திரஜித் போகிறான், கும்பகர்ணன் போகிறான். எவ்வளவு அருமையான பாத்திரம். உறங்குகின்ற கும்பகர்ண உங்கமாய வாழ்வெல்லாம் இறங்குகின்ற தின்றுகான் எழுந்திராய் எழுந்திராய்.
அப்படியே உலக்கையில குத்துற மாதிரி எழுதியிருப்பான். உலக்கையில குத்துவாங்க மேல ஏறி எல்லாரும் அவனை எழுப்புறதுக்கு. உறங்குகின்ற கும்பகர்ண உங்கள் மாய வாழ்வெல்லாம் இறங்குகின்றதின்று கால் எழுந்திராய் எழுந்திராய், இப்படி குத்துற மாதிரி இருக்கும் பாட்டு. நம்ம ஊர்ல ரொம்ப பேரும் உலக்க குத்தி தான் எழுப்பணும். தூக்கம் வந்துட்டாங்கன்னா அது பெரிய விஷயம். அன்னைக்கெல்லாம் ஒருத்தன் பஸ்ல, அண்ணே அந்த பஸ்ல சில பேர் உட்கார்ந்தாலும் இந்த மூணு பேர் சீட்ல உட்காரப்படாதுன்னு ரொம்ப பேருக்கு அனுபவம். நடுவை கொண்டா மூணு பேருக்கு, அதுல வந்து மூணு பேர் சீட்ல உட்காந்துட்டோம்னா நடுவு கொண்டு உட்கார்ந்தா சிரமம். அன்னைக்கு நான் காரைக்குடி நடுவுல கொண்டே உட்காந்துட்டு இங்கிட்ட ஒருத்தன் இங்கிட்ட ஒருத்தன் ஏன் மேல சாயன். நான் ஒரு லிட்டர் பாட்டில் வாங்கி குடிப்போம்னு இப்படி சொன்னேன். இங்கிட்டு ஒரு பஸ் ஆட்டு நாட்டுல இவன் அரை லிட்டர் குடிச்சா இவன் அரை லிட்டர் குடிச்சா நான் வெறும் பாட்டில் தூக்கி போட்டு வெறும் வெறுக்கி வெறுக்கி போயிட்டு இருந்தேன். நாட்டுல அந்த அது மாதிரி தூக்கம் வந்துட்டா பஸ்ல சில பேர்லாம் அவன் சொந்த தோல் மாதிரி தூங்குவானே, அப்படியே தலாணி வாய் போட்ட மாதிரி தூங்கி மேல தூங்கி சொல்லுவேன், நம்ம என்ன அப்படியா பழகிருக்கோம். அதெல்லாம் ரொம்ப கஷ்டம். அன்பு ஜாஸ்தியாயிரும். அதுக்கு பேர் தான் தோழமை உணர்வுன்னு பேரு. தோழமை என்றவர் சொல்லு, தோழமை என்றவர் சொல்லிய சொல்லொரு சொல்லன்றோன்னு அல்ல. யாரு? குகன். ஆழ நெடுந்திரை யார் கடந்தவர் போவாரோ, விழ நெடும்படி கண்டு விளங்கிடும் இல்லாளோ, தோழமை என்றவர் சொல்லிய சொல்லொரு சொல்லன்றோ, ஏழமை வேட நிறந்திருந்தனையே சாரோ. இப்படி பாடல்கள் பாருங்க. என்னுடைய தோழன்னு சொன்னானே ராமன், அவனுக்கு நான் செய்வனா கெடுதல், அதனால அந்த வர்றானே பரதன், இந்த பையன் வந்து அவனை வந்து திரும்ப அந்த காட்டை நாட்டை கொடுத்து வந்தவருக்கு காட்டை கொடுக்க கூட மனம் இல்லையே அப்படின்னு நினைச்சான். அப்புறம் அவன் பார்த்தான், இல்ல இல்ல அவன் தம்பியையும் ஒர்க்கின்றான் அண்ணனையும் ஒர்க்கின்றான், ரெண்டு பேரும் ராமன் மாதிரி இருக்கான், சரி அப்படின்னு ஒத்துக்கிட்டான். இதுல ரெண்டு பாத்திரங்களை பத்தி நான் சொல்லி அவன் நிறைவு பகுதியில ராவணனை வெற்றி கொண்டான். கடைசியில சீதையை அங்கிருந்து விபீடணன் கூட்டு வந்தான், அங்கிருந்து வந்தாங்க. இந்த கதையெல்லாம் எல்லாருக்கும் தெரியும். முக்கியமா வாழ்க்கை தெரிஞ்சுக்க வேண்டியது பரதன். அதை தாண்டி சத்ருக்கணன். சத்ருக்கணன் பேசினதா பத்தாயிரம் பாட்டுல ஒரே பாட்டு தான், ஒரே நாலு வரி பாட்டு. அதை என்னன்னு சொல்றேன். பரதன் வந்து சொல்றான் ஒரு இடத்துல, அந்த பரதனே சொல்லல, பல பேர் சொல்றாங்க. பல பேர் கோசலை சொல்றா, உன்னில் கோடி ராமர்கள் ஈடாவரோன்னு கேட்கிறான்.
கோடி ராமர்கள்.
கோடி ராமன் உன் முன்னாடி கோடி ராமனை நிக்க வச்சாலும் ஈடாகுமா பரதா?
குகன் குகன் சொல்லுவார்.
எப்படி? குகன் அதுக்கு குகன் வந்து முதல்ல சொல்லிடுவான், ரெண்டாவது அதான் சொல்ல போறேன். முதல்ல கோசலை சொல்லிடுவா, ரெண்டா முதல்ல குகன் சொல்லிடுவான், ரெண்டாவது கோசலை கடைசியா சொல்லுவா பரதன்ட்ட. இந்த கோடி ராமர்கள் உன்னில் நூறு ராமர்கள் ஆயிரம் ராமர்கள் கேள்வி, அப்படி வரிசையா நூறு ஆயிரம் கோடி ராமர்கள் வரிசைப்படுத்துவாங்க பரதனை. ஒவ்வொருத்தரும் சொல்லுவாங்க. இதுல ஏன் அப்படி சொன்னாங்கன்னா, நாட்டை கொடுத்துட்டாங்க, நீ ஆளுன்னு கொடுத்துட்டான். ராமனே காட்டுல போனோடனே பாதியை வாங்கிட்டு வர்றான். அயோத்தியில ஆளலைங்க, அயோத்தியில் ஆளாமல் நந்தியம்பதிங்கிற எல்லை பகுதியில் வைத்துக் கொண்டு அரசாட்சி செய்து அந்த ராமனுடைய அந்த பட்டாவை அமர வேண்டிய சிம்மாசனத்துல ராமனுடைய பாதுகையை வைத்து ஆட்சி செய்தான்.
நந்தி கிராமம்.
இப்ப சொன்னா ரொம்ப அழகா, இது தெய்வம் ஆள வேண்டிய சொத்து. ஏதோ ஒரு சில காரணங்களால் எனக்கு இந்த சொத்து கிடைச்சாலும் கூட, சந்தர்ப்பங்களால் இந்த சொத்து எனக்கு கிடைச்சாலும் கூட, தெய்வத்தினுடைய சொத்தை நாம் அபகரிப்பது என்பது மிக மிக முறைகேடான செயல். ஆகையினாலேதான் நான் இதை ஆளாமல் கீழே இருந்து அதுக்கு சேவை பண்ணேன்னு சொன்னார் ராமன் இடத்துல, பரதன் இடத்துல.
அதுதான் இன்றைக்கு தேவை. தெய்வத்தினுடைய சொத்தை அபகரிக்க கூடாது என்று எப்படி பரதன் நினைத்தானோ அது இன்றைக்கு நிறைய பேருக்கு தேவையாக இருக்கிறது. அதை நான் இந்த மன்றத்திலே சொல்லிக் கொள்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறேன். விளக்கம் சொல்லணும்னு அவசியம் இல்லை. தெய்வத்தினோட சொத்து அப்படி. சிவன் சொத்து, விஷ்ணு சொத்தை சாப்பிடலாமா? நிறைய பேர் அப்படித்தான் நினைக்கிறோம். நம்ம வாழ்க்கையிலே பல விஷயங்களை கற்பிதம் பண்ணி வச்சிருக்கோம். பரதன் அப்படி. சத்ருகுணன் சொல்றான், நீ நாட்டை ஆளலாமேன்னு கேட்கிறான் பரதன். நான் போறேன்ப்பா காட்டுக்கு, நீ நாட்டை ஆளு. இல்ல இல்ல, அவன் என்னடான்னா தாய் சொன்னான்னு கிளம்பிட்டான் ராமே. அவன் தம்பி என்னடான்னா நான் அண்ணனோட போறேன்னு போயிட்டான். நீ என்னடான்னா அவனை கூப்பிட போறேன், நீனும் போற. நீங்க மூணு பேரும் வேணான்னு போட்டதை நான் ஏன்டா எடுக்கணும், நானும் வேணாண்டான்ட்டான் சத்ருகுணன். அவன் சொன்ன நாலு வரி பாட்டாதான். சத்ருகுணன் எல்லாரையோட துறவி, அவ்வளவு பேருடைய துறவு நிலையில இருந்திருக்கிறான். இந்த ராமாயணம் என்கிற இந்த காவியமே, ராமாயணம் என்கிற இந்த மிகப்பெரிய காவியமே கடைசியில் சொல்கிற செய்தி, தனக்கு உதவி செய்தவர்களை எல்லாம் செய்யன்றியோடு பார்ப்பது. ராமாயணமே அதானே. அரியணை அனுமன் தாங்க, நிறைவா ஒரு செய்தி சொல்றேன். அரியணை அனுமன் தாங்க, அங்கதன் உடைவாள் ஏந்த, பரதன் வெண் குடை கவிக்க, இருவரும் கவரி பற்ற. எல்லாம் வெற்றி கொண்டாச்சு. அங்கிருந்து ராவணனிடத்துல இருந்து வெற்றி கொண்டு கும்பகர்ணனை அழிச்சாச்சு, இந்திரஜித்தை அழிச்சாச்சு. ராவணனிடத்துல வெற்றி கொண்டு சீதையை மீட்டு கொண்டு அங்கிருந்து வருகிறார்கள். அப்ப தீ குளிக்க சொல்றான். ஏன்னா அதை வந்து அவன் ஏற்கனவே சொன்னான் இல்லையா லக்ஷ்மணன்ட்ட, அதனால நான் தீர விழுவேன். வணக்கம் வணக்கம் வாசனை வணக்கம். தீ குளிப்பேன்னு சொன்னதுனால நான் தீர விழுந்துருவேன் லக்ஷ்மணன்ட்ட சொன்னான்ல, நீ லக்ஷ்மணா தீய மூட்டுன்னு கண்ணை காமிச்சான் ராமன். தீய மூட்டினா தீக்குள்ளே விழுந்தாள். ஆனா தீ அவளை சுடல, தீய அவ சுட்டா. கற்புடை பெண்டீர் நெருப்பை சுட்டது. கருப்பு கண்ணகியின் கற்பு நெருப்பையே, தீயே தீயில வெந்தது. ஆனா தீ அவிஞ்சு போச்சு. அப்படியே எழுந்து நின்னா உலகத்தாருக்கு அறிவித்தான் இவள் கற்பு கரசி என்று அறிவித்தான் ராமன். சரி, அதற்கு பிறகு எல்லோரும் கூடி நிற்கிறார்கள். முதல்ல வசிஷ்டன் காலில் விழுந்தான்னு சொன்னேன். ரெண்டாவது கோசலை கை கோசலை காலில் விழுவான்னு நினைப்பீங்க எல்லாரும்.
கைகைகள்.
கைகை காலில் வந்து விழுந்தான். இதான் சிறப்புக்குரிய விஷயம். கைகை தானே காட்டுக்கு போக சொன்னா, பரதன் தானே நாடாளணும்னு சொன்னான். அப்ப என்ன கோபத்தோட இருக்கணும் ராமன்? அந்த மனநிலை இல்லாம தசரதன் அப்ப தோன்றான். தசரதனுடைய ஆவி வடிவத்துல வந்து பேசுறான் தசரதன். தசரதனே தோன்றான் நேரா வந்து தசரதன் கிட்ட. தசரதன் கேட்கறான், என்னப்பா உனக்கு ஒரு ரெண்டு வாரம் தரேன்னு மறுபடியும் இங்க முதல்ல நீ கொடுத்த ரெண்டு வாரத்தால தான் இவ்வளவு பெரிய பிரச்சனை, கடைசியா எல்லாம் முடிச்சு இப்பதான் வீட்டுக்கு வந்து சேரல, நான் இப்பவுமா மறுபடியுங்கிற அவன். சரி ரெண்டு வாரம் தந்தே தான் அவனுக்கு கொடுத்துட்டேன் அப்படிங்கிறான் திரும்ப தசரதன். சரி தா அப்படின்னு அப்பதான் ரொம்ப விவரமா ராமன் கேட்டேன், அப்பா இந்த நீங்க வந்து உயிரை விடுறதுக்கு முன்னாடி கெட்டவ அப்படின்னு சொல்லி கைகைய துறந்தீங்க, என் மனைவி கிடையாது இவ, என் மகன் கிடையாது பரதன், என் மனைவியும் அல்ல, இவள் பெற்றெடுத்த மகன் என் மகனும் அல்ல. எனவே அவனுக்கு எனக்கான கடைசி கடமை செய்வதற்கே உரிமை அல்ல, நீர்க்கடன் செய்வதற்கே உரிமை அல்லன்னு பரதனை துறந்தான். சத்ருகன் தான் செய்யான். நாலு பிள்ளையில கடைசி பிள்ளைக்கு தான் கிடைச்சது. நாலு பிள்ளை பிறந்த தசரதனுக்கு அவனுக்கான கடமையை செய்வதற்கு.